ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் வந்து யமுனாவை கேட்குறாங்க, என்ன இவ்வளோ சிம்பிளாக கிளம்பியிருக்க, நான் உனக்காக ட்ரெஸ்ஸும் ஜுவல்ஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. யமுனா வந்து பரவாயில்ல இருக்கட்டும் அம்மா, இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் மேலே கான்ஃபிடென்ட் இல்லையா, கான்ஃபிடென்ட்டாக வா யமுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது காவேரிக்கு ட்ரெஸ் இருக்குது, காவேரி கிட்டேயும் கொடுத்துடுன்னு சொல்கிறாங்க. யமுனா வந்து காவேரி கிட்ட போய் அந்த ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க. எதுக்கு இந்த ட்ரெஸ் இப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. கோயிலில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனாக மாமா ரெண்டு பேரையும் கிளம்ப சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து நகையெல்லாம் பார்க்குறாங்க. இதில் என் ரூமில் இந்த நகையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கோவிலுக்கு எதுக்கு நகையெல்லாம் போட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நகையெல்லாம் போடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யமுனாவும் காவேரியும் கிளம்பி வராங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட கேட்குறாங்க. விஜய் வந்து சாமிக்கு கல்யாணம், அதனால தான் கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி யமுனா விஜய் கோயிலுக்கு வராங்க. காவேரி வந்து வெளியிலே நிற்கிறாங்க. என்ன உண்மைன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் உள்ளே வருவேன்னு சொல்கிறாங்க. விஜயும் யமுனாவும் உள்ளே வா, அப்பதான் நான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்புறாங்க. அப்போ விஜய் வந்து சொல்கிறாரு, உன் தங்கச்சிக்கு இன்னைக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி வந்து ஷாக் ஆறாங்க. யமுனா வந்து சொல்கிறாங்க, ஆமாக்கா எனக்கு மாமா வந்து ப்ராமிஸ் பண்ணியிருந்தாரு, ஸோ எனக்கும் நிவினுக்கும் எனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து சொல்கிறாங்க, அவர் சொல்கிறாரு நீ இதெல்லாம் நம்பிட்டு இருக்கியா, அவர் வாக்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ உனக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்காரு, அவர் வேற ஒருத்தவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்காரு, ரெண்டு வாக்கும் கிளாஷ் ஆகாது அப்படின்னு சொல்லி விஜயை கேட்குறாங்க. யமுனா வந்து என்ன வாக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி வந்து பேசி சமாளிக்கிறாங்க. விஜய் வந்து பரவாயில்லையே புருஷனை விட்டு கொடுக்காம இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. காவேரி வந்து சொல்கிறாங்க, பார்க்குறேன் இன்னைக்குள்ளே உங்கள் மாமா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரா இல்லையான்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போகிறாங்க. Thank you.